பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து தற்போதைய பாதுகாப்பு சூழலை ஆய்வு செய்ய இந்திய ராணுவத்தின் தலைமை தளபதி உபேந்திர திவேதி ஸ்ரீநகர் சென்றடைந்தார். அப்போது பாதுகாப்பு நிலைமை, பயங்கரவாதிகளுக்கு எதிராக பாதுகாப்பு படையினரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள், எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் பாகிஸ்தான் ராணுவத்தின் அத்துமீறல் குறித்து தலைமை தளபதியிடம் ராணுவ அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர்.
பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பிரிட்டன் எம்பிக்கள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். இதுகுறித்து அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் பேசிய இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த தன்மன்ஜீத் சிங் தேசி, அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட கோழைத்தனமான தாக்குதலை கண்டிப்பதாக தெரிவித்தார். மேலும் இந்த தாக்குதலில் தொடர்புடைய குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் நம்புவதாக தெரிவித்தார். இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்காக பிரார்த்திப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்கர்கள் யாரும் ஜம்மு காஷ்மீருக்கு பயணிக்க வேண்டாம் என்று அமெரிக்க அரசு அறிவுறுத்தியுள்ளது. பஹல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதலை தொடர்ந்து அமெரிக்க வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் ஜம்மு காஷ்மீரில் பதற்றமான சூழல் காரணமாக அமெரிக்கர்கள் அங்கு பயணம் செய்ய வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தாக்குதல் மற்றும் திடீர் வன்முறையால் அமைதியின்மை ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.